வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பேச போறது தமிழ் சினிமாவோட ரெண்டு பிரபல காமெடி நடிகர்களோட வாழ்க்கை பயணம் பற்றி. santhanam மற்றும் soori சின்ன சின்ன வேடங்கள்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஹீரோ ஆக உயர்ந்த இவங்க ரெண்டு பேரோட போராட்டமும் வெற்றியும் நம்மளை ஊக்கப்படுத்துது. இவங்க வெற்றிக்கு பின்னால் இருக்கிற உழைப்பை பற்றி விரிவா பார்க்கலாமா? உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாருன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. முதல்ல santhanam மற்றும் சூரியோட சினிமா என்ட்ரியை பார்ப்போம். santhanam 2003வது ஆண்டு விஜய் டிவியோட lollu sabha என்னும் நகைச்சுவை தொடர்ல நடிகராக அறிமுகமானார். பல தமிழ் படங்களை நக்கலடிச்சு இவர் ரொம்ப பிரபலமானார். lollu sabha மூலமா நடிகர் சிம்பு நட்பு கிடைச்சு 2002வது ஆண்டு சிம்பு நடிச்ச காதல் அழிவதில்லை படத்துல சின்ன வேடத்துல அறிமுகமாகி 2005 வரை இரண்டாம் மற்றும் மூணாம் தர காமெடியனா மெல்ல மெல்ல முன்னேறினார். ஆனா சூரியோ மதுரையை சேர்ந்தவர். 96வது ஆண்டு சினிமாவுல நடிக்கணும்னு கனவோட சென்னை வந்தாரு. ஆனா வாய்ப்பு கிடைக்காததால லைட் மேன், கிளீனர் மாதிரியான சின்ன வேலைகள் பார்த்து உழைச்சாரு. 90 காலத்துல கண்ணன் வருவான், வின்னர், ஜி மற்றும் தீபாவளி மாதிரியான படங்கள்ல முகம் தெரியாத சின்ன வேடங்கள்ல நடிச்சு மெல்ல முன்னேறினார். சந்தானமும் சூரியும் சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு பயணிச்சவங்க. santhanam lollu sabha தொடர்ல தன்னோட தனித்துவமான காமெடி ஸ்டைலால ரசிகர்களை கவர்ந்தாரு. அதே மாதிரி soori அந்த கால பிரபல தொலைக்காட்சி தொடரான திருமதி செல்வம்ல நடிச்சு ரசிகர்களிடம் வரவேற்பு பெற்றார். santhanam 2009வது ஆண்டு siva manasula sakthi படத்துல நடிச்சு ஹீரோவுக்கு இணையா பேசப்பட்டு பிரபலமானார். இதுக்கு முன்னாடி சச்சின், சில்லுன்னு ஒரு காதல் மற்றும் ரெண்டு மாதிரியான படங்கள்ல வடிவேலு மாதிரியான முன்னணி காமெடியன்களோட இணை காமெடியனா நடிச்சு அனுபவம் பெற்றிருந்தாரு. சூரியோ 90 காலத்திலிருந்து சின்ன சின்ன வேடங்கள்ல நடிச்சு 2008வது ஆண்டு அறிமுக இயக்குனர் சுசீந்திரன் இயக்குனர் வெண்ணிலா கபடி குழு படத்துல நடிச்சு பெரிய அங்கீகாரம் பெற்றார். அதுல புரோட்டா சீன் பண்ணி புரோட்டா சூரின்னு பேர் வாங்கினார். சந்தானமும் சூரியும் படிப்படியா முன்னேறி தங்களோட பாதையை அமைச்சுக்கிட்டாங்க. santhanam விவேக் மற்றும் வடிவேலு மாதிரி தனி காமெடி ட்ராக் இல்லாம ஹீரோக்களோட பயணிக்கும் ரோல்களை தேர்ந்தெடுத்து ஹீரோவுக்கு இணையா புகழ் பெற்றார். இயக்குனர் ராஜேஷ் படங்களான siva manasula sakthi, ஒரு கல் ஒரு கண்ணாடி, பாஸ் என்கிற பாஸ்கரன் மற்றும் கலகலப்பு படங்கள்ல santhanam தான் ஹீரோ மாதிரி பேசப்பட்டாரு. பல படங்களோட வெற்றிக்கு இவரோட காமெடி பெரிய பலமா இருந்துச்சு. ஒரு கட்டத்துல வடிவேலு, விவேக் மாதிரியான ஜாம்பவான்களை பின்னுக்கு தள்ளி நம்பர் 1 காமெடியனா உயர்ந்தாரு. சூரியோ வெண்ணிலா கபடி குழு படத்துக்கு பிறகு மனம் கொத்தி பறவை, சுந்தரபாண்டியன் மற்றும் 2013வது ஆண்டு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படங்களால பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானார். சிவகார்த்திகேயன், விமல், சசிகுமார், விஷ்ணு விஷால் மாதிரியான இரண்டாம் மூணாம் தர ஹீரோக்களோட ஆஸ்தான காமெடியனா மாறி santhanam கால் ஷீட் கிடைக்காத படங்கள்ல நடிச்சு நம்பர் 2 இடத்தை பிடிச்சார். 3வது ஆண்டு santhanam ஹீரோவாக ஆசைப்பட்டு தானே தயாரிச்ச கண்ணா லட்டு தின்ன ஆசையா படத்துல ஹீரோ ஆனார்.
படம் ஓரளவு வெற்றி பெற அடுத்து வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் படமும் வெற்றி பெற்றுச்சு. 2016வது ஆண்டு தில்லுக்கு துட்டு படம் 50 கோடி வசூல் பண்ணி சந்தானத்தை முழு நேர ஹீரோ ஆக்குச்சு. ஆனா காமெடியை தாண்டி சக்கை போடு போடுராஜா, குலு குலு, ஏஜென்ட் கண்ணாயிரம் மாதிரியான படங்கள் எடுபடல. கடைசியா டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் படமும் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கல. சூரிக்கு ஹீரோ ஆசை இல்லைனாலும் 2023வது ஆண்டு வெற்றிமாறன் இயக்குன viduthalai படத்துல ஹீரோ ஆக நடிக்க வாய்ப்பு கொடுத்தார். படம் பெரிய வெற்றி. santhanam போல காமெடி ஹீரோ இல்லாம சீரியஸ் வேடத்துல நடிச்சு soori முதல் படத்திலேயே 50 கோடி வசூல் பண்ணினார். viduthalai வெற்றிக்கு பிறகு கருடன் படம் வெற்றி பெற்றாலும் கொட்டுக்காளி வசூல் ரீதியா தோல்வி அடைஞ்சாலும் நடிப்புக்கு பாராட்டு கிடைச்சது. மாமன் படத்திலையும் நடிப்புக்கு பாஸ் மார்க் வாங்கினார். santhanam இப்போ மறுபடியும் காமெடியனா 2025வது ஆண்டு சிம்பு 49 படத்துல இணைஞ்சிருக்காரு. 12 வருஷங்களுக்கு முன்னாடி நடிச்ச மதகஜராஜா 2025வது ஆண்டு வெளியாகி வசூல் வேட்டையாடுச்சு. மறுபடியும் காமெடியனா வந்தா தமிழ் சினிமாவை ஆளலாம். soori இப்போ கருடன், கொட்டுக்காளி மாதிரியான நல்ல கதையம்சம் உள்ள படங்கள்ல ஹீரோ ஆக நடிக்கிறார். இப்படியே போனா ஹீரோ ஆக ஒரு ரவுண்டு வரலாம். santhanam, soori ரெண்டு பேரோட வாழ்க்கை பயணமும் உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுக்கு பிடிச்ச படம் எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.